அதனால அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அடுத்தது ஹிதாயத். பிள்ளைகளுக்கு வந்து ஹிதாயத்தை நாம் கேட்கணும், அவங்களுக்கு கேட்க பழக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அதாவது குர்ஆனை நீங்க பிரட்டி பார்த்தீங்கன்னா சூரா கஹ்ஃப்ல 18வது அத்தியாயத்துல ஒரு இளைஞர்கள் கூட்டம், இன்னமும் ஃபித்தியத்துன் ஆமனு பி ரப்பி, அவர்கள் இளைஞர்கள் தன்னுடைய ரப்பை அவர்கள் ஈமான் கொண்டார்கள். அவங்க இளைஞர்களாம். இப்போ ஒரு ஆளை கூப்பிடுற நேரம் அவங்கள சொல்லுவீங்க, இவர் பள்ளிவாசல் நிர்வாகி, இவர் தான் தலைமை நிர்வாகி, அவர் பொருளாளர், இவர் பேங்க் மேனேஜர், இப்படி சொல்லுவாங்க. இவர் இன்ஜினியர், இவர் டாக்டர். ஒரு கூட்டத்தெல்லாம் அறிமுகப்படுத்துறான். இவங்க பொடியமார்கள். அப்ப ஹைலைட் என்ன தெரியுமா? பொடியமார்க்கு. இன்னமும் ஃபித்தியத்துன் ஆமனு பி ரப்பிஹிம், அவர்கள் ரப்பை அவர்கள் ஈமான் கொண்டார்கள். குவாலிஃபிகேஷன் என்ன? அவங்க குவாலிஃபிகேஷன் என்ன? மருத்துவ பட்ட படிப்பெல்லாம் முடிச்சிட்டவங்க, அவங்க சயின்டிஸ்ட், அவங்க வந்து அப்படி ஆமனு பி ரப்பிஹிம், அவர்கள் ரப்பை அவர்கள் ஈமான் கொண்டார்கள். அல்லாஹ் ஒருவருக்கு கண்ணியத்தை கொடுக்க நாடினா உலகம் சேர்ந்தாலும் அவர்களை ஒன்றும் பண்ண இயலாது. அல்லாஹ் ஒருவனுக்கு இழிவை கொடுக்க நாடினால் உலகம் சேர்ந்தாலும் அவர்களை கண்ணியப்படுத்த முடியாது. விளங்கிச்சா? அல்லாஹ் அதாவது அல்லாஹ்ட கையில தான் இருக்குது. தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க் மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துஸில்லு மன் தஷா பியதிக்கல். அல்லாஹ்வுடைய கையில ஆட்சி இருக்கு. அவன் நாடியவர்களை தூக்கி வைப்பான், நாடியவர்களை ஏளனப்படுத்துவான். ஒரு இளைஞர் கூட்டம், அவங்க எத்தனை பேருன்னு கேட்காதீங்க, எத்தனை பேருன்னு தெரியாது. அதுக்கு 7 பேர் வாங்க. அது ஒவ்வொன்று நாயோட ஒரு நாய் இருந்துச்சு, இளைஞர் கூட்டம் இருந்தாங்க. இதான் குர்ஆன் சொல்றது. இவர்கள் அல்லாஹ் கண்ணியப்படுத்த தொடங்கிட்டான். அல்லாஹ் சொல்லலை, இவங்க ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி போய் முடிச்சவங்க, கேம்பிரிட்ஜில் இது முடிச்சவங்க, பிஹெச்டி இதுல முடிச்சிருக்கிறாங்க, இதுல இது முடிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் அந்த இளைஞர்களை பத்தி எங்களுக்கு படிச்சு தருது. அந்த இளைஞரை வச்சு யாருக்கெல்லாம் படிச்சு கொடுக்குறான்? ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாடம் இன்ஷா அல்லாஹ், பாடத்துல தலைப்பு இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அடுத்தது சபர், வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷ். சபர், பொறுமை அல்லாஹ் படிச்சு கொடுக்க போறான். இவங்க அந்த இளைஞர்களை நீங்க இன்றைக்கு நினைச்சாலும் இவங்க நபி ஒன்று இருக்கல அந்த டைம்ல. ஈசா நபிக்கு பிறகு வந்த ஒரு இளைஞர் கூட்டம். மன்னருக்கு முன்னாடி மன்னர் கடுமையா பேசுற நேரம் மன்னர் கொல்ல போறான், இல்ல அவங்களோட மதத்தை ஏற்றுக்கொள்ளணும், மன்னர் சொல்ற மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளணும், இல்லைண்டா சாகணும். அந்த இளைஞர்களுக்கு ஒண்ணுமே பண்ண இயலாத அவர்கள், அதாவது கொஞ்சம் பேர் பலகீனமானவங்க. ரப்புல் ஆலமீன் அவர்களை பார்க்கிறார்.
உலகத்துக்கு அவர் யாருன்னு தெரியாது. அன்றைக்குள்ள மீடியால அந்த இளைஞர்கள் பேர் வரல, அவங்க எப்படிப்பட்ட ஆட்கள்னு தெரியாது. இன்றைக்கு அவர்களை பத்தி அமெரிக்கா பேசுது, CNNல ரிப்போர்ட் போகுது. அந்த மைக்ரோஸ்கோப்பை வச்சு அவங்க கையில உள்ள ஏடை ஆய்வு பண்ணி அதை அதாவது இன்றைக்கு பாதுகாக்கிற இன்றைக்கு டாப்ஸ், அதாவது முக்கிய முக்கியமாக அதாவது ஒரு நீங்க அதாவது இது அந்த ரெக்கார்டிங்ஸ்ல அந்த இதை பத்தி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க கையில வச்ச ஏடுகள் அந்த எடுக்கப்படுவது, ஒரு சிலது எடுக்கப்பட்டு சிலது அழிஞ்சு போகுது. அவங்க கையில ஒரு இது பண்றதுக்கு ஏடுகள் வச்சிருந்தாங்க. அதுக்குள்ள ஒரு மெட்டர் இருக்குது, இறைவன் ஒருவன் தான் அந்த மெட்டர் இருக்குது. ஸோ எனக்கு ஞாபகம் சரியா இல்லை, பேர் ஜஸ்டின்னு நினைக்கிறேன். அந்த ப்ரொஃபஸர் ஒரு இடத்துல சொல்றாரு மீடியால, it's confirms குர்ஆன், இது குர்ஆனை கன்ஃபார்ம் பண்ணுதுன்ட்டார். அவங்க வச்சது குர்ஆனுக்கு முன்னாடி, பைபிளுக்கு பின்னாடி. இது கிறிஸ்தவ உலகத்தை உழுக்கு பிடிக்கிற ஒரு மிக பெரும் குர்ஆன் சொல்லுகிற கொள்கையைத்தான் அவர்கள் கையில வச்சாங்கண்டா. கிறிஸ்தவ அதாவது பைபிளுக்கு பிறகு குர்ஆனுக்கு முன்னாடி எப்படி அது சொல்லப்படும், அதுல நிறைய விஷயம் இருக்கு, அதை வெளியிடல, அதை வச்சுட்டாங்க. பட் CNNக்கு அல்லது BBC அதுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குற நேரம், அந்த ப்ரொஃபஸர்மார்களை வச்சு பேசுற நேரம் அதுல என்ன இருக்குது அதை எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இன்றைக்கு இது பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் மறைவா இருக்குது. ஆனால் அவங்க சில வார்த்தைகள் வெளியாக்கிட்டாங்க. ஒரு ஆள் சொல்லிட்டாரு குர்ஆனை கன்ஃபார்ம் பண்ணுது, இன்னொரு ஆள் பேசுறாரு it confirms இஸ்லாம். அந்த வீடியோ காட்சிகள் இருக்கிறது. அப்ப என்னன்னா அந்த இளைஞர்கள் யாரு, அல்லாஹ்க்கு என்ன வேணும், அல்லாஹ் விரும்புறான் அந்த இளைஞர்கள். உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க அந்த பருவம் எவ்வளவுப்பட்ட பருவம். அவ்வளவு பெரும் வெயில்ல காஞ்சிட்டு நிக்கிற நேரம் மறுமையில பெரிய நீதியை செலுத்திய அரசர், அவர் அரசர், ஒரு அரசன் நீதி செலுத்தினான்னு வைங்க, கட்டாயமா கண்ணியம் கொடுக்கணும். ஏன்னா அரசனுக்கு அதுக்கு மேல பயப்படுறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா அவன் தான் டாப்ல இருக்கிறான். அவன் பயந்த இறைவனுக்கு மட்டுமே பயப்படணும். லஞ்சம், ஊழல், குற்றச்சாட்டுலாம் அவன்கிட்ட எதுவுமே இருக்காது. ஏண்டா அவன் அரசன், அவன் சொல்றதுதான் சட்டம். அவன் இறைவனுக்கு பயந்து நடந்தா மறுமையில அவனுக்கு தனி அந்த மாதிரி அரசர்களை கூப்பிட்டு வச்சு அல்லாஹ் கண்ணியம் கொடுப்பான், நிழல் கொடுப்பான், சில ரிவாயத்தில் ஒளிமயமான மேடையை கொடுப்பான். வரும் அந்த ஹதீஸ்கள சில சர்ச்சைகள் இருந்தாலும் நிழல் கொடுப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிழல் கொடுப்பான். அப்ப ஒரு இளைஞர்கள் இருப்பாங்க அரசருக்கு பக்கத்துல, இவங்க நேர்மையா நடந்தாங்க தக்குவா. ஒரு தலைவர் நேர்மையா நடந்தா அதுக்கு வேற. இளைஞர்களை கூப்பிடுவான் அல்லாஹ். இளைஞனா நின்றவங்க ஷாபு நஷாபிபர், ஏன்பா வெயில்ல காயறீங்க, இங்க வாங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்ற அல்லாஹ் நிழலே இல்லாத நேரத்தில் ரப்புல் ஆலமீன் தீர்ப்பு கொடுக்கிற நேரம் தனக்கு பக்கத்தில் நிழலில், அரிசில் நிழலில் அந்த இளைஞர்களை கூப்பிட்டு வச்சா உலகமே பாக்கு. ரப்புல் ஆலமீன் அந்த பருவத்தை நேசிக்கிறான். அந்த பருவத்தில் அவருடைய இபாதத்துகளை அல்லாஹ் நேசிக்கிறான். குர்ஆன் ஹைலைட் பண்ணி அல்லாஹ் இதை எதுக்கு காட்டுறான்டா, நபிமா, அதாவது நபிக்கு படிச்சு கொடுத்தா நபிக்கு புற வந்த எல்லா ஆலிம்களுக்கும் எல்லா அல்லாமக்கள் இந்த இளைஞர்கள் பெரும் கதாபாத்திரங்கள். இந்த இளைஞர்களை இன்றைக்கு போய் நீங்க யூடியூப்ல அழிங்க, ஃபேஸ்புக்ல அழிங்க, ஆனா மறுமை வரைக்கும் குர்ஆன்ல இந்த இளைஞர்கள் ஓதப்பட்டுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்த கண்ணியம். பிரான்ஸ்ல இந்த இளைஞர்களை தெரியுமாண்டா? தெரியுமா? ஜப்பான்ல தெரியுமா? ஸ்பெஷலி அதாவது வெள்ளிக்கிழமை நாள்ல சூரா கஹ்ஃப் ஓதுவார்கள் அதிகமா. இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. அவர்கள் இளைஞர்கள், அவர்கள் ஈமான் கொண்டார்கள், அவருடைய ஹிதாயத்தை அதிகப்படுத்தினோம். ஒரு இளைஞனை எது செஞ்சா அல்லாஹ் எதை கொடுப்பான் தெரியுமா? ஆகப்பெரிய GIFT அல்லாஹ் கொடுக்கிற GIFT ஹுதா, நேரான பாதை. அல்லாஹ் அதை கொடுத்துட்டான்னு வைங்க, அந்த இளைஞர்கள் அல்லாஹ் கண்ணியப்படுத்த விரும்பினான்னு வைங்க, உலகம் போடுற கணக்கு தப்பு கணக்கா போயிடும். அந்த இளைஞர்களை தூக்கி அல்லாஹ் அந்த இடத்துல வைப்பான். ஸோ அந்த இளைஞர்கள் அல்லாஹ் சொல்றான், அவங்க என்ன பண்ணிட்டாங்க? புதுசு ஏதாவது கண்டுபிடிச்சாங்களா? ஏதாவது ஒரு இந்த பெட்ரோல் தேவையில்லை, வேற மாதிரி சும்மா ஓடுற தண்ணியில ஓடுற காரை கண்டுபிடிச்சிட்டாங்களா? அவர்கள் தன்னுடைய ரப்புடைய கொள்கையில் உறுதியா நின்றாங்க. ஆனா அவங்க கணக்கு போட்டு என் மூஞ்ச எடுத்து எங்களை எல்லா இடத்துலையும் ஒட்டுங்க, உங்க ஊர்ல ஒட்டி வைங்க, எங்களை இதாக்க கூடாது, நாங்கள் எங்களை கண்ணியப்படுத்துறோம்டா. அவங்க அப்படி நினைக்கல. அல்லாஹ்க்கு அவங்க மேல விருப்பம். அல்லாஹ் அவங்களை இளைஞர்கள் என்றே கொண்டு வந்து வச்சு இது உலகம் அழிவு வரைக்கும் இவங்கள்ட்ட பாடம் படிக்கட்டும் என்று சொல்லி அல்லாஹ் கொண்டு வந்தாண்டா. அல்லாஹ் அவங்கள்ட்ட என்ன குவாலிஃபிகேஷன்